உங்க டயட் பிளானுக்கு நாங்க வந்துட்டோம் அப்படின்னா மளிகை சாமான்லாம் எக்ஸ்ட்ரா வாங்க வேண்டியிருக்குமா? இதுக்காக ஸ்பெஷல் ஐட்டம் எங்க இருந்தாவது வரவழைக்க வேண்டியிருக்குமா? டாக்டர்ஸ் வந்து ஏன் உங்களை ரெஃபர் பண்றாங்க? டயட்ல இருக்கணும் அப்படின்னா ஏதாவது ஏஜ் குரூப் இருக்கா?
Fourteen, thirteen,
Hundred டேஸ்ல he lost about eighteen kgs.
ஐயோ, நான் எட்டு மணி நேரம் தூங்குறேன்னு சொல்லுவாங்க. ஆனா எந்த டைம்ல இருந்து எந்த டைம் தூங்குறதுன்னு அவங்களுக்கும் தெரியாது.
eight hours நம்மளுக்கு ஸ்லீப் குவாலிட்டி ஸ்லீப்பா இருக்கா?
உங்களுக்கே சிரிப்பு வருது இல்ல?
<laughs> ஆமா, நம்ம நம்ம பெரியவங்க சொல்றது.
ஓகே.
எந்த டாக்டர் வந்து சஸ்டைனபிலிட்டி is the key நம்புறாங்களோ they support.
நீங்க வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுவீங்களா?
More than what we are taking, how we are taking it அப்படின்றது இம்பார்ட்டன்ட்.
நமக்குன்னு ஒரு தனியான WhatsApp குரூப் இருக்கு, அதுல மூணு பேரோட கன்சல்டேஷன் இருக்கு, அதை நம்ம ஃபாலோ பண்றோம். செலிபிரிட்டிஸ்ன்னு தனியா யாரும் இல்லைங்க, நமக்கு நாமே செலிபிரிட்டி தான் இல்லையா?
ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட்ல இந்தியாலையும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குங்கிற போது lifestyle modification is only solution.
ம். உங்களுக்கு ரொம்பவே அஹ், என்ன சொல்றது, ஒரு கிளையண்ட் வந்தாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் சேஞ்சஸ் எல்லாம் கேட்டாங்க, ஆனா இவ்வளவு சந்தோஷமா அவங்க திரும்பி போனாங்க அப்படிங்கிற மாதிரி கிளையண்ட்ஸ் யாராவது இருக்காங்களா?
ம் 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 டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ்ல நான் வேணா சொல்லிடுறேன்.
ஆ.
ஸோ ஃபர்டிலிட்டியில weight loss is one aspect. Beyond that நம்மளுக்கு ஃபர்டிலிட்டி இம்ப்ரூவ் ஆகுறது, ஐவிஎஃப், ஐயுஐ இந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட் போடுது.
ஆமா.
So those women will be able to understand how much painful the process is, both emotionally and physically. ஒரு கிளைண்ட் வந்திருந்தாங்க, ஆல்மோஸ்ட் இப்பதான் அவங்களுக்கு பேக்கேஜ் கம்ப்ளீஷன் அந்த மாதிரி ஸ்டேஜ்ல இருக்கு. But she realises that she has gotten many things beyond just weight loss. அவங்க ஒரு நாள் எனக்கு வாய்ஸ் நோட் போட்டிருந்தாங்க, ரொம்பவே டச்சிங்கா இருந்தது.
ம்.
So she said, ma'am, I personally wanted to share this with you. So நான் வந்து சிக்ஸ் இயர்ஸ் தான் எனக்கு பீரியட்ஸ் வரணும் அண்ட் பீரியட்ஸ் ஸ்டாப் ஆகணும்னா நான் டேப்லெட்ஸ் போட்டால் மட்டும்தான் அது நடக்கும். ஸோ டேப்லெட்ஸ் போட்டால் தான் எனக்கு பீரியட்ஸ் வரும், டேப்லெட்ஸ் போட்டால் தான் பீரியட்ஸ் ஸ்டாப் ஆகும்.
ம்.
This is the first time in six years நான் டயட் ஸ்டார்ட் பண்ண அப்புறம் எனக்கு பீரியட்ஸ் நேச்சுரலா வந்துட்டு தானாவே ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்றத அவங்க சொல்லியிருந்தாங்க.
வாவ். ம்.
And she was already undergoing I V F treatment also.
ம்.
அப்ப அவங்களுக்கு அந்த எக்ஸ் வந்து அவங்களுக்கு கரெக்டா அமையாது.
கரெக்டான இதுல வரும்.
ஸோ அது வந்து கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்காவே இருந்தது அவங்களுக்கு.
ம்.
So this was another voice note that she shared again saying, ma'am, this is the first time எனக்கு வந்து ஒரு எக் வந்து கரெக்டா வந்து எனக்கு அமையிற ஸ்டேஜ்ல இருக்கு. அண்ட் இன்ஃபேக்ட் நேச்சுரலா கூட நீங்க ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. டயட் ஸ்டார்ட் பண்ணி I am able to see so many changes, so I am very happy about this and I am very thankful and grateful அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Many clients, this, these are just few recent clients, but many clients வந்து ஜாயின் பண்ணுவாங்க. They might have had irregular cycles or I V F, I U I treatmentல கூட இருந்திருப்பாங்க. பட் நேச்சுரல் கன்செப்ஷனே அமையறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும் அவங்களுக்கு. So many of our clients who joined us, their program முடிச்சுட்டு போறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பிரெக்னென்ட் ஆயிட்டு they'll share messages to us saying, I delivered a baby boy, I delivered a baby girl.
super.
So that is very touching to see, definitely.
இப்ப நீங்க சொல்லும் போது எனக்கு ஒரு டவுட் வருது. இப்ப இதுக்காக ஒரு WhatsApp குரூப் ஆரம்பிச்சிடுறீங்க.
உங்களுக்குன்னு ஒர்க்கிங் டைம் ஒன்று இருக்கும், மார்னிங் டென் டு ஃபைவ் அப்படி எல்லாம் இருக்கும்னு வைங்களேன். பட் ஆனா இப்போ புதுசா கிளைண்ட் ஜாயின் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு டவுட் எப்ப வேணா வரும். அந்த டவுட்டை நீங்க கிளியர் பண்ணணும் அப்படின்னா இந்த டைமிங்ஸ்ல தான் நீங்க பேசணும்னு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சிருக்கீங்களா? இல்ல ஆஃப்டர் that கூட ஒரு அஞ்சு மணிக்கு அப்புறம் ஆறு மணிக்கு அப்புறம் பேசலாம்னாலும் ஓகேவா? ஏன்னா நீங்களும் ஒர்க் பண்றீங்க, உங்களுக்கும் ஃப்ரீ டைம் வேணும், உங்களுக்கும் வீட்ல வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கும்போது இதை எப்படி நீங்க மேனேஜ் பண்ணுவீங்க?
ஆமா, கண்டிப்பா கிளையன்ட்ஸ் ஆர் our priority இல்லையா?
ம். ம்.
அட்லீஸ்ட் இந்த இனிஷியல் ஃபேஸஸ் கிளையன்ட்ஸ்க்கு நிறைய டவுட்ஸ் வரும். ஸோ ஸ்டார்ட் பண்ண உடனே very important for us to be available for them at that time, because நம்மள நம்பி they have placed some trust upon us and they have come.
ம். ம். ஆமா.
முடிஞ்ச அளவு சம்டைம்ஸ் குரூப்ஸ்ல மெசேஜ் போட்டா மிஸ் ஆகுது அப்படின்னா கிளையன்ட்ஸ் பர்சனலாவும் மெசேஜ் போடுவாங்க. So we will be able to notice reaching out to us for something important. We will try to be available for them.
இப்போ டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்றாங்கன்னு நீங்க சொல்றீங்கல்ல, பேஷண்ட்ஸ் வந்து எதுக்காக டாக்டர் போய் அப்ரோச் பண்றாங்க? ஆனா டாக்டர்ஸ் வந்து ஏன் உங்களை ரெஃபர் பண்றாங்க? ம்.
India sitting on hidden epidemic of chronic illnesses. அதாவது என்னன்னா லைஃப் ஸ்டைல் ஓரியன்ட் டிசீசஸ் வந்து இந்தியாவில் ரைஸ் ஆகிட்டே இருக்கு. இது வந்து ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம்.
ம்.
ஏன்னா ஒரு காலத்துல ஹெல்த் அப்படின்னாலே இந்தியன்ஸை தான் உலகமே பார்த்துச்சு.
ஆமா.
இன்னைக்கு வந்து இந்த ஒபிசிட்டி, டயபெட்டிஸ், பிசிஓஎஸ், மற்றபடி இந்த ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட்ல இந்தியாவிலேயும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குங்கிற போது lifestyle modification is only solution.
ம்.
So that is where I think doctors are also understanding, okay, lifestyle based approach is necessary to support their treatment. And also அவங்க ரெக்கமெண்ட் பண்ண கிளையன்ஸோட ரியல் லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் வந்து அவங்க பார்ப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து ஃபர்டிலிட்டி இம்ப்ரூவ் ஆயிருக்கும், ஆர் நிறைய பேருக்கு வந்து டயபெட்டிஸ்ல இருந்து அவங்களோட ரேஞ்சஸ் திருப்பி நார்மலா வந்திருக்கும்.
என்ன மாதிரி டாக்டர்ஸ் எங்களுக்கு ரெஃபர் பண்றாங்க அப்படின்னாக்கா ப்ரிடாமினெட்லி கைனகாலஜிஸ்ட்.
ம்.
ஏன்னா கைனகாலஜிஸ்ட் அந்த ஸ்பெஷாலிட்டி தான் வந்து it has a very closer connection with the patients also.
ம்.
ஏன்னா ஒருத்தவங்க வந்து ஒரு அம்மா ஆகணும், இல்ல அந்த ப்ராசஸ் இருக்காங்க, இல்ல ஆல்ரெடி அம்மா ஆயிட்டாங்க ரெண்டாவது குழந்தைன்னா அந்த டாக்டரோட ஒரு பர்சனல் டச்சுங்கிறது அந்த கைனகாலஜி கிட்ட மட்டும் தான் இருக்கும்.
ம்.
So almost two hundred plus gynecologist across the country அவங்க வந்து அவங்க பேஷண்ட்ஸை வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. இதுல வந்து ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னாக்க, ஒருத்தவங்க வந்து எனக்கு ஐவிஎஃப் தான் வேணும், ஐயுஐ தான் வேணும்னு நினைச்ச பேஷண்ட்ஸை கூட டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா ஹண்ட்ரட் டேஸ் இந்த ப்ரோக்ராம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, அப்படி நீங்க நேச்சுரலா கன்சீவ் ஆகலைன்னா அப்புறம் பார்க்கலாம்.
சூப்பர். ம்.
அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா out of six thousand clients ninety percent people who came through those doctors got conceived naturally between this three months.
Super super.
இன்னொரு வந்து பாத்தீங்கன்னா cardiologist, nephrologist, even dermatologist are referring patients. அது வந்து எனக்கே சர்ப்ரைஸா இருந்தது. ஏன்னா டெர்மட்டாலஜி ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஸ்கின் ரிலேட்டட் இஷ்யூஸ், ஆனா அவங்கள்ட்ட நான் பேசும்போது தான் தெரிஞ்சுது. அண்ட் நிறைய இந்த செல்ஃப் டவுட் இருக்கிற கேசஸ் தான் மேஜரா டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட போறாங்க.
ம்.
அந்த ஏஸ்தட்டிக் வேணும் அப்படின்னாக்க டெர்மட்டாலஜிஸ்ட் என்ன ரெக்கமெண்ட் பண்றாங்கன்னா I can do the treatment, I can give you the medication, but lifestyle நீ சேஞ்ச் பண்ணனா you cannot sustain it.
ம். ம்.
So எந்த டாக்டர் வந்து சஸ்டைனபிலிட்டி is the key நம்புறாங்களோ, they support us.
Okay, weight loss பண்ணி ஹாப்பியான கிளையன்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஹாப்பியான கிளையன்ஸ் வேற ஏதாவது ஹிஸ்டரி இருந்தா சொல்லுங்களேன்.
நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒன்று ஷேர் பண்ணோங்கிறது நான் விரும்புகிறேன்.
ம்.
டாக்டர் கே ராஜ்குமார்னு சொல்லிட்டு is a surgeon practicing in Australia.
ஓ.
அவரோட அம்மா வந்து இங்கே சென்னையில் ஒரு சீனியர் கைனகாலஜிஸ்ட்.
ம்.
அவங்க வந்து ரொம்ப வருஷமா எங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க by referring patients and all.
ம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா due to his sedentary lifestyle and அவங்களுக்கு அங்கே ஆஸ்திரேலியால வந்து டைமே இருக்காது. அதனால வந்து he was bit obese.
Okay.
So அவர் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணி he wanted to enroll in our program.
ம். Okay.
அவரோட இனிஷியல் எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருந்ததுன்னா, சரி நம்ம என்ன ஒரு டூ த்ரீ கேஜிஸ் தான் குறைவோம்.
ம்.
But he didn't have the confidence that he'll be able to follow.
ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து எனி டைம் எப்போ கால் வரும்னு தெரியாது.
ம்.
கால் வந்தால் இமிடியேட்டா ஓடணும்.
ம்.
பட் ஆனால் அப்படி இருந்துமே ஹண்ட்ரட் டேஸ்ல he lost about eighteen K Gs.
ஐயோ.
And இது நான் சொல்ற ஸ்டோரி வந்து அரௌண்ட் ஒரு டூ இயர்ஸ் பேக்.
ம்.
இப்போ வந்து ரீசெண்டா வந்து அவர் வந்து டயட்டிஷியன்ட்ட சும்மா பேசும்போது he said that he is maintaining the same weight just by following that maintenance chart.
ம். <laughs> Super super.
இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. The thing is ma'am, ஏன்னா நாங்க ஹோலிஸ்டிக்கா அப்ரோச் பண்றதுனால இது வந்து அவங்களுக்கு ஒரு சஸ்டைனபிள் வெயிட் லாஸா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு ஹெல்த் என்ஹான்ஸ்மெண்ட்டா இருக்கும், அது வந்து சஸ்டைனபிளா இருக்கு.
ம். ம். டயட்ல இருக்கணும் அப்படின்னா ஏதாவது ஏஜ் குரூப் இருக்கா? இல்ல இந்த ஏஜ்ல இருக்கிறவங்க தான் உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணணும்னு ஏதாவது லிமிடேஷன்ஸ் வச்சிருக்கீங்களா?
இல்ல இல்ல ma'am, fourteen, thirteen, even till seventy plus கூட நாங்க பாக்குறோம். ஸோ ஸ்பெசிபிக் ஏஜ் குரூப்ல தான் காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு இல்லை. ஏன்னா லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் அப்படின்றது இப்போ எல்லாருக்கும் தேவைப்படுது. இப்போ நான் சின்ன குழந்தை பார்த்தாலும் ஃபாஸ்ட் ஃபுட் அவுட்லெட்ல பீட்சா, பர்கர் அப்படி இருக்காங்க. பெரியவங்களும் பல் இருக்கு இல்ல அப்படின்னாலும் they also like enjoying foods இல்லையா?
<laughs>
ஸோ லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் அப்படின்றது இப்போ since there is more access, அர்பனைசேஷன்லாம் இப்போ வரதுனால everybody is facing these concern. So எந்த ஏஜ் குரூப்பா இருந்தாலும் எப்போ முடியுதோ, at least when it comes to our notice, அந்த டைம்லேயே நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதை ஹேண்டில் பண்றது better. So all type of age groups we try to work with.
Okay, ரொம்ப ஜாஸ்தி ஏஜ்னா எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்பீங்க நீங்க?
Okay, so for example இப்போ நான் ஒரு கிளைண்ட் பார்த்தேன்.
ம்.
அவருமே வந்து ஒரு டாக்டர் தான் actually.
ஆ.
So he seventy three years old. So he is currently in our program. So start பண்றப்போ அவருக்கு வந்து ப்ரீ டயபிட்டிஸ் இருந்தது, கொலஸ்ட்ரால் ரேஞ்சஸ் எல்லாமே வந்து எலிவேட்டடா இருந்தது, யூரிக் ஆசிட் வந்து ரொம்ப எலிவேட்டடா இருந்தது, அண்ட் வெயிட்டுமே வந்து ரொம்ப கூடையா தான் இருந்தாரு, ஹண்ட்ரட் பிளஸ் இருந்தாரு.
ம்.
ஸோ இப்போ it has been almost toward this program completion, but fiftieth day அப்பயுமே இவருக்கு நான் ரிக்வெஸ்ட் பண்ணேன், சார் இப்போ ஃபிஃப்டி டேஸ் ஆயிடுச்சு, let's try to redo our blood work and see how much progress we have made, or that will give us a better understanding இல்லையா, நம்ம இன்னும் ஃபர்தர் டேஸ்ல எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், எப்படி நம்ம டெய்லர் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
So fiftieth day அப்போ அவர் பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்ஸ் எடுத்தப்போவே his pre diabetes came back to normal.
Super. ம்.
All the lipid ranges were normal.
ம்.
Uric acid normal போயிடுச்சு.
<laughs>
ஓகே, ஸோ இந்த மாதிரி there were many changes. அவங்க டாக்டர்ஸ் பார்த்துமே they were very very impressed and அவங்களும் கேட்டாங்க, எப்படி பண்ணீங்க நீங்க இவ்வளவு வெயிட் எப்படி குறைச்சீங்க, பார்த்தாலே தெரியுது.
ம்.
இன்ச்சஸுமே அவருக்கு நல்லாவே வந்து டிஃபரன்ஸ் இருந்தது. And all ranges were within normal, yeah.
ம்.
So their doctors also asked.
okay.
So இவர் அவங்க கிட்டயும் காட்டியிருந்தாங்க, இந்த மாதிரி எனக்கு டெடிகேட்டட் WhatsApp குரூப் இருக்கு, டெடிகேட்டட் டயட்டிஷியன் வந்து அசைன் ஆயிருக்காங்க, ஃபிட்னஸ் ட்ரெயினர் வந்து அசைன் ஆயிருக்காங்க.
ம்.
ஸோ டெய்லி ஃபீட்பேக் கொடுப்பாங்க on day to day basis and weekly weekly கால்ஸுமே இருக்கும், ஆர் ஆஸ் நீடட் கால்ஸுமே இருக்கும். ஸோ இப்படிதான் மானிட்டர் பண்ணி they're hand holding me basically அப்படின்னு சொன்னோடனே they were also very impressed. And இவர் வந்து ஒரு பியூட்டிஃபுல் வாய்ஸ் நோட்டுமே அகைன் ஷேர் பண்ணியிருந்தாரு.
ம்.
So age is no barrier இல்லையா, and he was a classic example of that. So he was also determined. It's a very big thing இல்லையா, ப்ரீ டயபெட்டிஸ் நம்மளுக்கு ஏஜ் ரிலேட்டட் ஃபேக்டர், ஸ்ட்ராங் ஃபேமிலி ஹிஸ்டரியுமே இருந்தது அவருக்கு.
ஆமா.
ஸோ அவருக்கு ஈஸியா டயபெட்டிஸ் ரேஞ்ச் அப்படின்றதுக்கு அவருக்கு போயிருக்கலாம், but it is now normal. And what is more important is he knows how he has to handle his diet and his lifestyle now. So அவர் வந்து நிறைய வெட்டிங்ஸ்க்கு போவாரு, நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் அட்டென்ட் பண்ணுவாரு, ஃப்ரெண்ட்ஸோட he catches up even at this age. So he goes out and he eats probably weekly once.
<laughs> okay.
So he knows how he has to balance. அன்னைக்கு எந்த மாதிரி மற்ற மீல்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டி எந்த மாதிரி பண்ணணும் அப்படின்றது.
ம்.
That education and that empowerment that we give them is what is very important.
கண்டிப்பா. இப்போ டயட் நம்ம வச்சதுனால, இந்த சாப்பாடெல்லாம் கரெக்ட் பண்ணதுனால வெயிட் லாஸ் ஆயிட்டாங்க.
ம். ம்.
ஸோ அதனால அவங்களுக்கு வந்து அந்த மென்டல் ரிலீஃபும் இருக்கும் இல்லையா? அது எவ்வளவு பெரிய விஷயம்.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா.
ம்.
ஆக்சுவலி மென்டல் ரிலீஃப் ஆறதுனால வெயிட் லாஸ் வருது, அதுவுமே நம்மளுக்கு இருக்கும்.
<laughs> ஆமா.
ஓகே, நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் ஸ்லீப் கண்ட்ரோல்ல வரலன்னா it might be very difficult to see changes in our weight and our overall health.
இத்தனோண்டு குழந்தை சொல்றான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்குன்னு.
ஆமா ஆமா, இவ்வளவு ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, டெய்லி நான் ஹோம்ஒர்க் பண்ணணும் அப்படின்ட்டு. இப்ப எல்லாருக்குமே there are certain factors there are identifiable, ஒரு வீட்ல ஏதாவது ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் இருக்கலாம் அப்படின்றது ஐடென்டிஃபையபிள் ஃபேக்டர்ஸ். இதை தாண்டி நம்மளுக்கே தெரியாம subconsciously we might be carrying many things. It can be either through a past incident, a trauma that we are not realizing and accepting, or it can be something related to childhood factors வந்து நம்மளுக்கு பாடியில வந்து build in ஆயிட்டே இருக்கு. So when our wellness coaches or counseling psychologists, they take up a personalized session with our clients, அவங்க வந்து இந்த obvious factors மட்டும் தாண்டி they try to identify those factors that subconsciously are bothering our clients also. So that is what makes more difference. ஏன்னா அவங்களுக்கு தெரியாம அதுதான் they are carrying out, and stress can also lead to inflammation and that can lead to again weight gain in the body அப்படின்றதுனால அதையுமே ஐடென்டிஃபை பண்ணி அவங்க வந்து டேக்கிள் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
அதை விட பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, சாப்பிட்ட பிறகு தூங்கணும். அந்த தூக்கங்கிறது இப்ப இருக்கிற கிட்ஸுக்கு, இப்ப இருக்கிற கிட்ஸால எங்களை மாதிரி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தூக்கமே போயிடுது. அந்த தூக்கத்தை எப்படி கொண்டு வர்றது? ஏன்னா வந்து WhatsApp பார்த்துட்டே இருப்பாங்க, இல்ல வந்து நான் எட்டு மணி நேரம் தூங்குறேன்னு சொல்லுவாங்க. ஆனா எந்த டைம்ல இருந்து எந்த டைம் தூங்குறதுன்னு அவங்களுக்கும் தெரியாது. இவங்க தூங்க போறாங்களா இல்லையாங்கிற டென்ஷன்ல எங்களுக்கும் தூக்கம் போயிடும். அதை எப்படி மேனேஜ் பண்றது?
நம்ம பழைய காலம்லாம் பாத்தீங்கன்னா there will be something, காலையில வேலைக்கு போறோம், ஈவினிங் சிக்ஸ் செவன்குள்ள வந்துருவோம். அப்ப நம்மளுக்கு எலக்ட்ரானிக்ஸ் கேட்ஜெட்ஸ் அதெல்லாம் எதுவுமே இல்லை.
இல்ல.
So we were waking up to sunlight. நம்ம போட்டோ ரிசெப்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. So for our eyes that that should be the first thing that we are waking up to. ஆனா இப்போ எல்லாரும் இந்த கேட்ஜெட்ல வர ரேஸோட தான் வேக்கப் ஆறாங்க.
உண்மை.
So that can definitely affect the signaling in our body, because பாடியில சர்காடியன் ரிதம் அப்படின்னு நம்மளுக்கு ஒன்று இருக்கு. ஸோ இது நம்மளுக்கு டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னா many cycles in the body, many signaling pathways related to டைஜஷனா இருக்கலாம், க்ரோத்தா இருக்கலாம், ஒரு ஃபர்டிலிட்டியா இருக்கலாம், எல்லாமே it starts getting impaired. So அதனாலயும் நம்மளுக்கு கண்டிப்பா நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வருது. எயிட் ஹவர்ஸ் நம்மளுக்கு ஸ்லீப் குவாலிட்டி ஸ்லீப்பா இருக்கா அப்படின்றதும் இம்பார்ட்டன்ட். So we will have <laughs> ஆமா, நம்ம நம்ம பெரியவங்க சொல்றது கண்டிப்பா நிறைய விஷயத்துல கேக்குற மாதிரி தான் இருக்கு.
உங்களுக்கே சிரிப்பு வருது இல்ல? ஓகே. டாக்டர்ஸ் ரெஃபர் பண்ணலனாலும் இப்ப வீடியோ பார்த்துட்டு இருக்கிற என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் உங்களை எப்படி அப்ரோச் பண்றது?
எங்க வெப்சைட் போகலாம், W W dot six D health care dot com போகலாம்.
ம் ம் ம்
அங்க வந்து ஒரு ஃபார்ம் இருக்கும். அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எங்களுக்கு வந்து இங்க என்கொயரி வந்துடும்.
ம்
இல்லைன்னா அந்த வெப்சைட்ல மென்ஷன் பண்ணிருக்கூடிய நம்பருக்கு WhatsApp போ காலோ பண்ணலாம். கூகுள்ல சிக்ஸ் டி ஹெல்த் கேர் டைப் பண்ணாலே, கால் பண்ணாலே எங்களை ரீச் பண்ணலாம்.
ஓகே. இப்போ வந்து எந்த லாங்குவேஜ்ல, சில பேருக்கு வந்து தமிழ் தான் ரொம்ப தெரியும், தமிழ்ல தான் எனக்கு பேசினாதான் அந்த டச் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க தமிழ்ல உங்களை காண்டாக்ட் பண்ணலாமா, ட்ரை பண்ணலாமா?
தாராளமா பண்ணலாம். எங்க டீமுக்கு வந்து இங்க வந்து மேஜர்லி தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடா அண்ட் தெலுங்கு, இந்த அஞ்சு லாங்குவேஜஸ்ல we deal.
ம் ம்
ஆனா மெஜாரிட்டி எங்களுக்கு கிளைண்ட்ஸும் பாத்தீங்கன்னா தமிழ் தான்.
ஓகே. ஆ
ஈவன் இன்டர்நேஷனல் கிளைண்ட்ஸ் கூட பாத்தீங்கன்னா இங்கேருந்து அங்க போய் செட்டில் ஆனவங்க தான்.
ம்
அந்த மாதிரி தான். So Tamil is very comfortable to us.
Okay. இப்போ இதெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது எனக்கு ரொம்ப பெரிய டவுட் ஒன்று வருது. மூணு பேர் நம்மளை வந்து கவனிச்சுக்கிறாங்க, டயட்டீஷியன் இருக்காங்க, அப்புறம் ஸ்லீப் மேனேஜ்மெண்ட் இருக்காங்க, அப்படின்னு எல்லாம் இருக்கும்போது பர்சனலா நம்மளை கவனிச்சுக்கிறாங்க அப்படிங்கும்போது நிறைய காசு செலவாகுமா அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய டவுட் வருது. ரொம்ப பேசிக்கா எனக்கு எல்லாருமே கேட்பாங்க இல்லையா, எவ்வளவு காசு செலவாகும், ஒரு அப்ராக்சிமேட்டா சொன்னீங்கன்னா நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே மேம், இப்போ அந்த காலத்துல பெரிய பெரிய பணக்காரங்க தான் வந்து எனக்குன்னு ஒரு டயட்டீஷியன், எனக்குன்னு ஒரு fitness coach, even personal training வந்து அந்த காலத்துல it was presumed to be very luxury.
ம் ம் <laughs> ஆமா.
இன்னொன்று எனக்குன்னு ஒரு ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்லீப் கான்செப்ட் அந்த மாதிரி தனித்தனியாக ஹையர் பண்ணாங்கன்னா அதோட காஸ்ட் நீங்க கால்குலேட் பண்ணீங்கன்னா அதுல டுவெண்ட்டி பர்சன்ட் எங்களுக்கு கொடுத்தா போதும்.
ம் ம் <laughs> Very nice.
ஸோ நூறு நாளைக்கு மூணு ப்ரொஃபஷனோட help on a daily basis.
ம் ம்.
இது வந்து இன்னைக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கக்கூடிய ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸ் அவங்க ஸ்பெண்ட் பண்ணாலே போறோம்.
ம். அஃபோர்டபுள் ரேஞ்சில் தான் இது வந்து.
எஸ் எஸ்
ஸோ ஹரிக்கிட்டையும் நீங்க கேட்டிருந்தீங்க இல்லையா, is this program costly, is it expensive அப்படின்ட்டு.
ம்.
But definitely I would say anything that focuses on your health, especially for the long term in a sustainable manner, is definitely an investment.
Shema, நான் கேட்கறது ரொம்ப சில்லியா கூட இருக்கலாம் உங்களுக்கு. இப்போ நீங்க WhatsApp இதுல வந்து டயட் எல்லாம் கொடுத்துறீங்க, அதை நான் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கேன். சம்டைம்ஸ் வந்து ஏதாவது ரிலேட்டிவ் வீட்டுக்கு போறோம், இல்ல ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்றோம், இல்ல ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போறோம், எதையாவது சாப்பிட்றோம் அப்படிங்கும்போது ஒரு கில்ட்டி ஃபீல் இருக்கும். நான் இதை உங்ககிட்ட சொல்லலாமா வேண்டாமா, அஹ் சொன்னா ஏதாவது தப்பாயிடுமா, ஏன்னா நீங்க கொடுத்த சார்ட்டை வந்து நான் ஃபாலோ பண்ணல அப்படிங்கும்போது அந்த கில்ட் ஃபீல் இருக்கும். இந்த மாதிரி கிளையண்ட் வந்து உங்ககிட்ட மறைச்சிருக்காங்களா, இல்ல மறைக்காம சொல்றாங்க அப்படின்னா எந்த மாதிரி நீங்க அவங்கள வந்து ஹேண்டில் பண்ணுவீங்க?
ஓகே, கண்டிப்பா சில பேர் நீங்க சொல்ற மாதிரி ஹெசிடேட் பண்ணுவாங்க, ஐயோ சாப்பிட்டோமே என்ன பண்றது, சொல்லலாமா இல்லையா அப்படின்ட்டு.
ம் ம் ஓகே. ம் ம்
பட் சில பேர் ஜென்யூனாவே சொல்லுவாங்க இல்லையா, அப்போ the kind of guidance and encouragement that we give them, அதை பார்த்துட்டு அவங்களுக்கே நல்ல வேளை நான் மறைக்கல, நான் கண்டினியூஸா இவங்க கிட்ட சொல்லுவேன் அப்படிங்கிறது தெரியும்.
ம். <laughs> ம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஒன்னா அவங்களுக்கு கல்யாணம் நிச்சயமா இருக்கு, இல்லைன்னா அக்கா கல்யாணம் தம்பி கல்யாணம் அப்படின்னு இருக்கும்போது குறிப்பிட்ட டைம்குள்ள நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த WhatsApp பாக்குறது சரி, இல்ல யாராவது சொல்றாங்க நான் இங்க போனேன் அங்க வந்தேன் இந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டேன் அதனால எனக்கு கம்மியாச்சு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்படி இல்லாம அது வந்து எவ்வளவு பிரச்சனைகளை கொண்டு போய் விடுது. அந்த மாதிரி இல்லாம ரொம்ப ஹெல்த்தியா வெயிட்டை கம்மி பண்ணிக்கலாம். அந்த வெயிட் லாஸ்மே வந்து அவங்க லைஃப் லாங் இருக்கும். அது நீங்க சொன்ன டயட் எல்லாம் ஃபாலோ பண்றோம் அப்படிங்கும்போது அது வந்து லைஃப் லாங் அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கும் போதே ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இப்போ ரீசெண்டா நீங்க கூட நியூஸ்ல நிறைய படிச்சிருப்பீங்க, செல்ஃப் டயட்டு செல்ஃப் எக்ஸசைஸ் பண்ணி யூடியூப்ல பார்த்து கூகுள்ல பார்த்து பண்ணி சில பேர் ரொம்ப சீரியஸான கண்டிஷனுக்கு போயிருக்காங்க, சில பேர் இறந்தும் போயிருக்காங்க.
ஆமா ஆமா.
ப்ரொஃபஷன்ஸோட ஹெல்ப் இல்லாம நம்மளா பண்ணோம் அப்படின்னாக்கா அது வந்து ரிஸ்க். அதனாலதான் we strongly recommend that. இப்போ எல்லாருமே கேட்பாங்க எங்கள்கிட்ட, சார் ஏன் சார் மூணு ப்ரொஃபஷனல்ஸ், ஏன் நாங்க இதெல்லாம் பண்ணணுமா, நாங்க என்ன செலிபிரிட்டியா, நான் சும்மா வெயிட் லாஸ் பண்ண தானே வந்தேன்.
ம். ம். ம்.
இது வந்து மூணுமே இன்டர்லிங்க்ட்.
ஓகே.
ஸோ டயட் கரெக்டா இருந்தாதான் நம்மளால எக்ஸசைஸ் பண்ண முடியும். அதே மாதிரி எக்ஸசைஸ் ஒழுங்கா பண்ணாதான் பசிக்கும்.
ஆமா.
இது ரெண்டும் கரெக்டா ஒர்க் ஆகணும்னு நல்லா தூங்கணும்.
உண்மை.
ஸோ அது அதனாலதான் இந்த மூணு விஷயமும் நாங்க வச்சிருக்கோம்.
நீங்க இதெல்லாம் சொன்ன பிறகு எனக்கு ஒண்ணு சொல்லணும்னு தோணுது. செலிபிரிட்டிஸ்ன்னு தனியா யாரும் இல்லைங்க, நமக்கு நாமே செலிபிரிட்டி தான் இல்லையா? நமக்குன்னு ஒரு தனியான WhatsApp குரூப் இருக்கு, அதுல மூணு பேரோட கன்சல்டேஷன் இருக்கு, அதை நம்ம ஃபாலோ பண்றோம், வெயிட் லாஸ் ஆகுறோம் அப்படின்னு நினைக்கும் போதே ஹாப்பியா இருக்கும். அந்த ஹாப்பிலே நாம எல்லாருமே செலிபிரிட்டிஸ் தான் இல்லையா? உங்க டயட் பிளானுக்கு நாங்க வந்துட்டோம் அப்படின்னா மளிகை சாமான்லாம் எக்ஸ்ட்ரா வாங்க வேண்டியிருக்குமா? இதுக்காக ஸ்பெஷல் ஐட்டம் எங்க இருந்தாவது வரவழைக்க வேண்டியிருக்குமா?
இல்ல, ஆக்சுவலி நம்ம டயட் பண்ணா நம்மளுக்கு ஒரு பிளானிங் வந்துரும், ஓகே இந்த மாதிரி ஃபாலோ பண்ண போறோம்ட்டு. ஸோ I think நம்ம அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம பர்ச்சேஸ் பண்றது it actually bring down the cost. And நாங்க வந்து seasonal, local, what is available அதுதான் நம்ம வந்து சஜஸ்ட் பண்றோம். ஸோ ரொம்ப ஃபேன்சியா ஃபுட்ஸ் எடுக்கணும், எக்ஸ்பென்சிவா நம்ம வந்து ஆஸ்திரேலியால இருந்து வர ஆப்பிள்ஸ் மாதிரி தான் எடுக்கணும், ஆர் நம்மளுக்கு எக்ஸ்பென்சிவா வர ப்ளூபெரிஸ் அந்த மாதிரிலாம் தான் எடுக்கணும் அப்படின்றதுல நம்மளுக்கு லோக்கல் சீசனலா என்ன அவைலபிளா இருக்கோ அதை எடுத்துக்கிற மாதிரி தான்.
ம்
ஸோ கண்டிப்பா இந்த கிராசரி பில்ஸ் வந்து நம்மளுக்கு ஆக்சுவலி கொஞ்சம் பெட்டரா தான் ஆகும் with the planning that is being given.
okay. இந்த கிராசரி பில்லு அப்படின்னு எல்லாம் கேட்கும் போது இல்ல, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நான் கேட்கணும்னு நான் நினைக்கிறேன் நேயர்களே, உங்களுக்காகவும் தான். நீங்க வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுவீங்களா?
இல்ல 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 non veg very much it's included in part of our plan. But என்ன எடுத்துக்கணும், எப்படி எடுத்துக்கணும், எவ்வளோ ஃப்ரீக்வெண்டா எடுத்துக்கணும், எந்த மாதிரி ஃபுட்ஸோட அதை பேர் பண்ணிக்கணும் அப்படின்ற கம்ப்ளீட் கைடன்ஸ் அவங்களுக்கு கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க.
ஸோ கண்டிப்பா நான்வெஜ் எடுக்கக்கூடாது அப்படின்றது இல்லை. But what matters is more than what we are taking, how we are taking it அப்படின்றது இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த கைடன்ஸ் அவங்களுக்கு இருக்கும்.
இவ்வளவு நேரம் உங்ககிட்ட பேசினதை வச்சு நான் ஒரு சின்ன கன்க்ளூஷன் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அதே மாதிரி நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உங்களுடைய டயட் எல்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம வெயிட் லாஸ் பண்ணி அந்த வெயிட் லாஸ் ஆனதுனால நம்ம கிட்ட இருக்கிற வியாதிகள்லாம் குறையும் போது இன்னுமே நீண்ட நாட்களுக்கு ஆரோக்கியமா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. அதனால இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை என்னுடைய நேயர்களுக்கு, Sujatha Babu's voice out channel நேயர்களுக்கு நீங்க சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. என்ன நேயர்களே, வீடியோ ஃபுல்லா பாத்தீங்களா? ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும்னு எனக்கு கண்டிப்பா தெரியும். சிக்ஸ் டி ஹெல்த் கேரை எப்படி கான்டாக்ட் பண்றதுங்கிற ஃபுல் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ ஃபுல்லாவே அவங்களோட நம்பர் வந்து ரன் ஆயிட்டே இருக்கும். கண்டிப்பா நீங்க சிக்ஸ் டி ஹெல்த் கேரை கான்டாக்ட் பண்ணுங்க. ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சுஜாதா பாபு. வணக்கம்.